கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. அபிராமி வந்து கார்த்திகை வந்து சொல்கிறாப்புல, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி யாரும் பேசாதீங்க, நீ முதல்ல தீபா கூட்டிகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கேருந்து கார்த்தி கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமேட்டுக்கு அருண் கிட்ட வந்து பேசுகிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் தம்பி வந்து என்னெல்லாம் பேசுகிறான் என்னை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? தீபாக்கு என்ன சொன்னேன்னா அதே தான் உனக்கும். நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கார்த்தியை பற்றி அருண் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி கோழி மூட்டி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எதுவாக இருந்தாலும் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல உள்ளே கூட்டிகிட்டு போவோம் புருஷனை அப்படின்னு சொன்னோன்னே அருணாச்சலம் பேசுகிறாங்க, என்ன இப்படி ஆகி போச்சு குடும்பத்தில் அப்படின்னோடனே, உங்களுக்கும் அதே தான், நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நாச்சியார் வந்து முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. அடுத்த சீனே வந்து ஃபோன் பண்ணுறாங்க மாயாவுக்கு. ஐஸ்வர்யா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகி போச்சு, அதான் அதான் உங்கள் குரலில் உள்ள சந்தோஷத்துலேயே எனக்கு தெரியுது, என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீங்கள் சொன்ன மாதிரி புடவை மாற்றினோன்னே அபிராமி வந்து கரெக்டாக வந்து தீபம் மேலே ஃபுல் கோவமும் ஆகிட்டாங்க, அவங்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னா, அப்போ கார்த்திக் சப்போர்ட்டுக்கு வராமையாக இருந்தால் தீபாக்கு அதெல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்தாப்புல, அப்படி இருந்துமே வந்து விட்டு கொடுக்கல. என்னோடய ஹஸ்பண்ட் அருண் முத முதல்ல எனக்காக சப்போர்ட் பண்ணி கார்த்திக் கூட சண்டை போட்டாங்க அப்படின்னு. வெரி குட், இதே மாதிரியே கண்டினியூ பண்ணால் வந்து நிச்சயமாக வந்து குடும்பத்தை பிரிச்சிடலாம், நீங்களும் தனியாக பல சொத்துக்களுக்கு அதிபதியாகிடலாம் அப்படின்னு மாயா வந்து சொன்னோன்னா, ஆமாம் அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னோடனே, தீபா வந்து ச இப்போ எப்படி இருக்கா, சோகமாக இருக்காளா அப்படின்னா, ஆமாம் பாடகி ஆக போகிறோம் பாட போகிறோம்னு சந்தோஷத்தில் இருந்தவன் இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக தடுமாறி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னா, அதுதான் வேணும், தீபாவை நிம்மதியாக விடவே கூடாது எக்காரணம் கொண்டோ அப்படின்னு சொன்னோன்னே, சரி அடுத்தது நான் என்ன ஐடியா பண்ணிட்டு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னோடனே சரின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. தீபா வந்து ரூமில் தனியாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கப்ப கார்த்தி அங்கே வந்து பெட்டில் வந்து உட்காடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இதை பற்றிலாம் வந்து கவலைப்படக்கூடாது, அம்மா சொன்னாங்க ஐஸ்வர்யா சொன்னால் அப்படி இல்லை, நீங்கள் கவலைப்படாமல் ரெண்டு உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த பாட்டு கச்சேரியில் தான் இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து நீங்கள் வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு, அதை வந்து நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும். ரெண்டு நாள் உங்களுக்கு அந்த மேடை மட்டும்தான் இருக்கணும், தவிர வேறு எதை பற்றியும் யோசிக்காத, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே வந்து தீபா வந்து ஹால்லேருந்து எல்லாருக்கும் உட்காந்துருக்கப்ப கார்த்தி வந்து டிசைனர் வந்திருக்காங்க. லேப்டாப் ஓப்பன் பண்ணி இந்த டிசைன் ஓகேவான்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு மட்டும் இழுத்தோன்னே மீனாட்சி கேட்குறாங்க, என்ன நீ நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த டிசை டிசைனே உனக்காக பண்ணது தான், ஏன் இழுக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் சொல்லுனோன்னா அபிராமி வந்து கோவப்பட்டு முறைக்கிறாங்க. இவளுக்கெல்லாம் ஃபோட்டோ போஸ்டர் அடிக்கிறதே பெருசு, இதில் வந்து இவ வந்து சஜஷன் வேறு சொல்கிறாளா அப்படின்னோடனே, இல்லை எல்லாத்துக்கும் காரணம் நான் இது வரைக்கும் என் முகம் கூட தெரியாமல் இருந்து பாடிக்கிட்டு இருந்தேன், அந்த சமயத்தில் வந்து என் முகத்தையும் தெரிகிறப்ப கார்த்திக் சாரோட பேர் என் பேர் பின்னாடி வரணும் இல்லை அப்படின்னு பாடுறா அப்படின்னு மீனாட்சி வந்து பாராட்டுறாங்க. சந்தடி சாக்கில் வந்து ஹஸ்பண்டோட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறே நீ அப்படின்னு அவர் டிசைனரும் சொல்கிறாங்க. ஆமாம் என் ஹஸ்பண்ட் பேரை போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் சார், பெரிய சிங்கர் மாதிரி கொண்டு வந்துடலாம், ஒரு பிராண்ட் ஆகிடும், உங்கள் பேரும் வரும் அவங்க பேரும் ட்ரெண்ட் ஆகிடும் அப்படின்னோடனே, சரி அப்படியே ரெடி பண்ணிடுங்க இப்போ சந்தோஷமா அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்டர் பேனர் எல்லாம் நம்ம டீம் பிஆர் டீம் கிட்ட வந்து எல்லா இடத்துலையும் ஒட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரொமோஷன் பண்ணணும். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து தீபாவோட கச்சேரி நடக்க போகிறது தெரியாமல் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல கார்த்தி. சரின்றாங்க. கார்த்தி ஃபோன் பண்ணி கேட்க, ராஜா ஃபோட்டோ பேனர் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ எல்லாம் கரெக்டாக ஒட்டிகிட்டு இருக்காங்க, நீ போய் ஒரு தடவை செக் பண்ணிக்க, அப்படியே தீபாவோட வீட்டு எதிர்த்தாப்புல வந்து கரெக்டாக ஒட்டிரு, அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா, நீ கவலையப்படாத மாட்டேன், அங்கே மட்டும் ஒட்ட சொல்ல, ரூபஸ்ரீ வீட்டு எதிர்த்தாப்புல அவங்க காம்பவுண்ட்லேயே ஒரு நாலஞ்சு இடத்துல ஒட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, சரி சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ஐஸ்வர்யா கோவமாக வந்து, அத்தை இங்கே வாங்க, என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா, எதுக்கு இப்போ இவ்வளோ அவசரமாக காலங்காத்தால கூப்பிட்ற அப்படின்னா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே காம்பவுண்டு வந்து மொத்த குடும்பம் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா தீபாவோட ஃபோட்டோ எல்லாத்தையும் கார்த்திக் வீட்டில் வந்து காம்பவுண்டில் ஃபுல்லாக ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு மொத்த குடும்பமும் ரசிக்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யாவும் அபிராமியும் செம கடுப்பில் இருக்காங்க. நம்ம வீட்டில் ஒட்டுறதுக்கெலாம் இதெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்கா ஐஸ்வர்யா. அத்தை ஏதாவது கேளுங்கன்னொன்னே கார்த்தி வந்து இப்போ பார்த்து சூப்பராக இருக்குல்லன்னு மொத்த குடும்பமும் சொன்னதுனால கம்முன்னு வாயை மூடிடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் மிதந்துட்டு இருக்கேன்னே சொல்லலாம், ரொம்ப நன்றி. அட விடுங்க நன்றி, எப்போ தான் எப்போ பார்த்தாலும் அதையே சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யாவிலேருந்து மொத்த பேரும் எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு தீபா வந்து சந்தோஷத்தில் இருக்கப்ப வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார் அப்படின்னோடனே, இருங்க உங்கள் அப்பா கிட்டே பேசுவோம் அப்படின்ட்டு அப்பாவுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க தர்மலிங்கத்துக்கிட்ட. நீங்கள் உடனே வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து பேசுங்க அப்படின்னோடனே அப்படின்னோடனே வந்து பார்க்குறாங்க. பதட்டப்பட்டுக்கிட்டே வந்து வெளில பார்த்தா தான் தெரியுது தீபாவோட ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த இடத்துல ஒட்டியிருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாப்பிள்ள. என் வாழ்நாள் கனவு இதெல்லாம் வந்து தீபா வந்து கச்சேரி பண்ணணும், அதை வந்து நான் பார்க்கணும், முத வரிசையில் நின்று இந்த மாதிரி ஃபோட்டோ பேனர் இதெல்லாம் பார்த்து நான் நடக்கவே நடக்காதுன்னு என் வாழ்நாளில் ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் அதை வந்து நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க மாப்பிள்ள, இதை வந்து நான் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். இப்போ கூட வந்து நான் மேலே போனால் கூட வந்து அவ்வளோ சந்தோஷமாக போவேன். நான் வந்து நீங்கள் என்னை வந்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காக நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் என்னை சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள வேணும்னு சொல்லலை அப்படின்னோடனே, தீபா பக்கத்தில் இருக்காங்களான்னு தீபாவுக்கு ஃபோனை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லோரும் கச்சேரிக்கு வாங்கப்பா, வந்து மொதல் வருஷம் நின்று பாடுறதை கேட்கணும்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.